Emma, <makes> pisa <noise> <makes noise> <makes noise> மணி ஏழ்ற ஆகும் என்ன வெளிய ஒரு லைட்ட போடல இவன் வீட்டுக்குள்ளதான் இருக்காளே இல்லையே தெரியல ஒரு பொம்பளை இருக்க வீடு மாதிரியா இருக்கு வீடு எல்லாம் நம்ம தான் செய்ய வேண்டியதா இருக்கு வெளிய ஒரு லைட் போடல இங்க இருந்து சீரியல் பாப்புல நடந்துட்டு இருக்கு ஏ வசந்தா மூஞ்சு கூட பாத்து பழக்க விட மாட்டேக்கா அந்த அளவு நாடகம் பாக்கணும் இவளுக்கு வெளிய லைட் போட்டு இருக்க வேண்டியது அப்படியே இருப்பா

ơi

அப்டியக்க ஒவ்வொரு வீடு வீடெல்லாம் போகல தங்கக்கட்டை எல்லாத்தையும் குடுத்துட்டு வந்துரும் ஆஹ் சரிண்ணா தங்கக்கோ கேக்கோ மினித கேக்குது ஆமா அப்படி அம்மா ரூம்ல இருந்தா அவளே ஆமா ஆமா நான் மாவு பிரசஞ்சாச்சு என்னை அம்மா வந்து உருட்டி போடுவாவில்ல என்ன ஈஸியான நீ நீ நான் வெட்டி தக்காளி வெட்டணும் வெட்டணும் என்ன நீ

புது <workitenàn> மா리 எதுக்கு நீங்க ஏதோ ஒரு தையிலaikum செனே தெரியுமா? அண்ணக்கிங்க இருக்கும்போது அந்த கோவத்துல நல்லா என்ன வேற தெரியுமா? பண்ணி ஒரே இருக்கு. என்ன ரெண்டு பிள்ளையும் நம்மளுக்கு இருக்கு இப்படி பேசிட்டு அழையலாம அவதான் பேசியானா இவளுக்கு எங்க போச்சு மூளை இவிதா அடிச்சிருக்கவே இத்தனைக்கும் வேற ஏதாவது விஷயமா பேசிப்பான் அதுக்கு என்ன போட்டு அடிச்சா ஏன் இப்படி சண்டை விட்டுட்டு இருக்காம கீசு

చెరి చిట్టి కుబూవన్న ఆ నల్ల డెకరేషన్ లా పని అమర్కల పెడుతరేననే ఏటట్ ఏటి అమ్మా எடி வா சப்பாத்தி செய்வோம் யாம டீ தடின்னு நல்லவளா மாறிட்டா எடி அம்மா பிறந்தநாளைக்கு கொஞ்சம் பிளான் போட வேண்டிய இருக்கு அதனால அந்த சப்பாத்தியை உருட்டி கல்லு போட்டு எடுக்கி நீ சைடு கப்ல அந்த தக்காளி வெங்காயத்தையும் வதக்கிடு அதுக்கு தான் அப்படி சொன்னிய ஆமா போவட்டம் அம்மே பாவம் தானே காலையில இருந்தே வேல செஞ்சிட்டு நடக்க ம் சரி சரி அப்ப செய்வோம் ஆ தர்மி ஒரு கையை பிடிச்சிட்டு தூக்கிட்டு கால் பெருச்சல அம்மா அதனால தான் சவுட்டி நீ ஒன்னு சவுட்டடா பை சப்பாத்தியே சாப்பிடு போ நல்லதுக்கு இங்க காலே இல்லம்மா கொண்ட நல்ல விஷயம் என்ன கேட்கல